ஹாய் காய்ஸ், நான் உங்கள் நிலா. எனக்கு ஒரு சின்ன கதை சொல்லட்டுமா? ஒன்ஸ் அப்பான் எ டைம், முன்னொரு காலத்தில் ஒரு கிராமத்தில் ஒரு குழந்தை வந்து பிறக்க இருந்துச்சாமா. அந்த குழந்தை பிறக்கறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி குழந்தைக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சாமா. என்னுடைய அழகான பிரபஞ்சமே, நான் ரொம்ப சின்ன குழந்தை, நான் எப்படி இந்த உலகத்தில் வாழ்கிறது? அதனால் தயவு செஞ்சு நான் உங்கள் கூடயே இருந்துக்கிறேன், எனக்கு எங்கேயும் போக பிடிக்கல, அதனால் நீங்கள் என்னை எங்கேயும் அனுப்ப வேண்டாம்னு சொல்லிட்டு பிரபஞ்சத்துக்கிட்ட சொல்லிச்சாமா. அதுக்கு இந்த பிரபஞ்சம் சொல்லிச்சாமா, அன்பான குழந்தையே, என்கிட்ட நிறைய தேவதைகள் இருக்காங்க, அதில் உனக்கு நான் ஒரு தேவதையை கொடுக்குறேன், அவங்க உன்னை நல்லா பார்த்துக்குவாங்க, அதனால் நீ கவலையே பட வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. மீண்டும் குழந்தை கேட்டுச்சாமா, ஆனால் இந்த சொர்க்கத்தில் நான் சிரிக்கிறதும் பாடுறதையோ விளையாடுறதும் தவிர நான் எதுவுமே பண்ணல, எனக்கு இந்த சந்தோஷம் போதாதா அப்படின்னு கேட்டுச்சாமா. அதுக்கு இந்த பிரபஞ்சம் சொல்லிச்சான், உன்னை கவனிக்கிறதுக்கு ஒரு தேவதை இருக்காங்க, அந்த தேவதை உனக்காக பாடுவாங்க, உனக்காக விளையாடுவாங்க, உன்னை சந்தோஷப்படுத்துவாங்க, அவங்க கொடுக்குற அதிகமான அன்பும் பாசமும் மட்டுமே உன்னை ரொம்ப சந்தோஷப்படுத்தும்னு சொல்லிச்சாமா. அந்த குழந்தை கேட்டுச்சான், அன்பான பிரபஞ்சமே, அவங்க பேசுகிற மொழி எனக்கு தெரியாது, என்னால் எப்படி அவங்கள புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு கேட்டுச்சான். அதற்கு பிரபஞ்சம், அவங்க அன்பாகவும் நல்ல வார்த்தைகள் மட்டும்தான் பேசுவாங்க, அந்த பாசமான வார்த்தைகளை நீ சொர்க்கத்தில் கூட கேட்டிருக்க மாட்ட, உன் கூட பேச மட்டும் செய்யாமல் மற்றவங்க கிட்ட நீ எப்படி பேசணும்னு சொல்லி அவங்க கற்றுக் கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னாங்க இந்த பிரபஞ்சம். ஆமாம்மா, நான் கேள்விப்பட்டேன், அங்கே நிறைய கெட்ட மனிதர்கள் இருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி குழந்தை கேட்டுச்சான். கவலைப்படாத செல்லம், அந்த நேரத்தில் உன்னோட தேவதை காப்பாற்றுவாங்க, உனக்காக அவங்க வாழ்க்கையை கூட தியாகம் செய்ய தயங்க மாட்டாங்கன்னு சொல்லி பிரபஞ்சம் சொல்லிச்சான். உங்களோட மறுபடியும் பேசணும்னு நினச்சா நான் எப்படி பேசுவேன் அப்படின்னு அந்த குழந்தை கேட்டுச்சா. அதுக்கு இந்த பிரபஞ்சம் சொல்லிச்சான், அந்த தேவதை உங்கள் கைகளை பிடிச்சி எப்படி பிரார்த்தனை செய்யணும்னு சொல்லி தருவாங்க, அது மட்டும் இல்லை என்னை பற்றி உனக்கு நிறைய விஷயங்கள் சொல்லி தருவாங்க, நீ எப்போ வேணும்னாலும் என்கிட்ட பிரார்த்தனை மூலம் பேசலாம்னு சொல்லிச்சான். உடனே குழந்தை அழுதுகிட்டே, என்னோட அன்பான பிரபஞ்சமே, நான் இப்போது அங்கே போனால் அந்த தேவதையை எப்படி கூப்பிடணும், அவங்க பேர் கூட எனக்கு தெரியாதே அப்படின்னு சொல்லி குழந்தை கேட்டுச்சான். அதற்கு பிரபஞ்சம், அவங்க பேர் என்னவா இருந்தாலும் நீ அவங்கள அம்மான்னு கூப்பிடணும்னு சொல்லிச்சான்.
இது எல்லாமே கேட்டதுக்கப்புறம் குழந்த ரொம்ப சந்தோஷமாக பூமியில் இருக்கிற தன் அம்மா கிட்ட பத்திரமா வந்து சேர்ந்துச்சான். ஓகே காய்ஸ், இந்த யூனிவர்ஸ் பார்த்தீங்களா, நம்ம எல்லாத்துக்கும் ஒவ்வொரு தேவதையும் அனுப்பியிருக்காங்க. அவங்க தான் நம்ம அம்மா. 1000 சொந்தங்கள் இருந்தாலும் நம்ம எப்போவுமே நம்ம சந்தோஷத்துலேயும் சரி கஷ்டத்துலேயும் சரி தேடுற ஒரே முகம் நம்ம அம்மா முகமாக தான் இருக்கும். எங்கள் அம்மாவை பற்றி சொல்லணுன்னா எங்கள் அம்மா ரொம்ப ரொம்ப இன்னசென்ட். எங்கள் அம்மாவுக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்த வீடு, அதுக்கப்புறம் அவங்க குழந்தைங்களான நாங்கள். ஒரு பக்கத்து ஊருக்கு போயிட்டு வர சொன்னால் கூட தனியாக போகிறதுக்கு அவங்களால முடியாது. அவங்களோட உலகமே நாங்கள் தான். நீங்களும் உங்களோட தேவதையை பற்றி சொல்லுங்கள். வாழ்க்கை வாழ்வதற்கே வாழ்ந்து காட்டுவோம். Thanks for வாட்சிங்.